வணக்கம். இன்னைக்கு நாம சில ரொம்ப ஆழமான இறையியல் விஷயங்களை பத்தி பேச போறோம். சில ஆதாரங்கள் அடிப்படையில. கடவுள்னா யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவருக்கும் இந்த உலகத்துக்கும் குறிப்பா நமக்கும் என்ன உறவு, அப்புறம் வாழ்வு, மரணம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பத்தியெல்லாம் இந்த ஆதாரங்கள் சொல்ற சில குறிப்பிட்ட பார்வைகளை பார்க்கலாம். எங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை எடுத்து எளிமையா உங்ககிட்ட கொண்டு வர்றதான். அதாவது எல்லையே இல்லாதவர்னு சொல்லப்படுற கடவுளுக்கும் இந்த வரையறைக்குட்பட்ட படைப்புக்கும் இடையிலான உறவை பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, இதை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசுவோமா?
நிச்சயமா. இது கடவுளோட தன்மையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. ரொம்ப பரந்தது, பிரம்மாண்டமானது. அவரை காலம், இடம் இதுக்குள்ள அடக்க முடியாதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இது கேட்ட உடனே நமக்கு சில கேள்விகள் வருது இல்லையா? அப்படிப்பட்ட ஒருத்தரோட நாம, அதாவது வரையறைக்குள்ள இருக்கிற நாம எப்படி உறவு கொள்ள முடியும்?
ஆமா, நல்ல கேள்வி கேட்டீங்க. அதைத்தான் ஒரு ஆதாரம் கேக்குது. வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொள்ளாதே, அவருக்கு யாரு ஆலயத்தை கட்ட முடியும் அப்படின்னு. அவர் நம்மள மாதிரி கையால கட்டின கோயில்கள்ல வசிக்கிறவர் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ எப்படி அவரை அணுகிறது?
ஆமா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆதாரங்கள் படி கடவுள் நேரடியா கட்டடங்கள்ல இல்லனாலும் அவர் தன்னுடைய நாமத்தை படைப்புல வைக்கிறாரு. இங்கே நாமம்னா வெறும் பேர் இல்ல, அது அவரோட அதிகாரம், அவரோட குணம், நாம அவரை வணங்குறதுக்கான ஒரு வழியை காட்டுது. பாத்தீங்கன்னா அவருக்கு நம்ம கிட்ட எதுவும் தேவையில்ல. ஏன்னா அவருக்கு தேவையே இல்ல. ஆனா நாம தான் நம்மளோட இருப்பு, நம்ம சுவாசம், நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே அது அவருக்காக அவரால தான் இருக்குது.
ஓ, அப்போ அவர் நமக்கு தேவை, நாம அவருக்கு தேவையில்ல. இந்த வித்தியாசம் ரொம்ப பெருசா இருக்கே. அவர் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்க்காம எல்லார் மேலையும் மழையை பெய்ய வைக்கிறாரு, சூரியனை உதிக்க வைக்கிறாருன்னு கூட சொல்றாங்க. அவர் பார்வையில இந்த உலகத்து நாடுகள்லாம் ஒரு சொட்டு தண்ணி மாதிரி, தராசுல இருக்கிற தூசி மாதிரின்னு ஒரு இடத்துல வருது. அப்புறம் இன்னொன்னு, அவர் தன்னை மறைச்சுக்கிற கடவுள்னு சொல்றாங்க. இது இன்னும் கொஞ்சம் குழப்பமா இருக்கே. எப்படி அவரை தெரிஞ்சுக்க முடியும்?
இந்த ஆதாரங்கள் படி பாத்தீங்கன்னா கடவுள் தன்னை வெளிப்படுத்தினா மட்டும்தான் நாம அவரை தெரிஞ்சுக்க முடியும். நம்மளா முயற்சி செஞ்சு முடியாது. நாம அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட முழுமையான இருப்பு, நம்ம வாழ்க்கை, நம்மளோட அசைவு எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நாம அவரை தாங்கல, அவர்தான் நம்ம தாங்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவர் அந்த ஜீவசுவாசத்தை எடுத்துட்டாருன்னா நாம உடனே இல்லாம போயிடுவோம், தூசிதான்.
அடேங்கப்பா, இது ரொம்ப ஆழமான கருத்து. நம்ம உயிர் வாழ்றதுக்கு மட்டும் இல்ல, நம்ம இருக்கிறதுக்கே அவர்தான் காரணங்கிறது. இங்கதான் விஷயம் இன்னும் டீப்பா போகுது. இந்த ஆதாரங்கள் இல்லாமை கூட அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு சொல்லுது. அதாவது இருக்கிறது மட்டும் இல்ல, இல்லாததும் அவர் அதிகாரத்துக்கு கீழே தான். இது எப்படி?
ஆமா, அதுதான் கடவுளோட முழுமையான இறையாண்மைய காட்டுது. அதாவது எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுங்கிறத அவர்தான் முடிவு பண்றாரு. அவர் நினைக்காம எதுவும் நடக்காது, நிலைக்கவும் முடியாது. இல்லாமையிலிருந்தே எதையும் உருவாக்க முடியும் அவரால, இருக்கிறத இல்லாம ஆக்கவும் முடியும். அவரே இருக்கிறவராக இருக்கிறேன்னு சொன்னவரு. மத்த எல்லாமே அவரால உண்டாக்கப்பட்டது, அவரை சார்ந்து இருக்கு. இந்த ஆதாரங்கள் சொல்றபடி நம்மளோட இருப்பே ஒரு பரிசு மாதிரி, அது அவரோட விருப்பத்தினாலதான் தொடர்ந்துட்டு இருக்கு.
சரி, இந்த எல்லையில்லாத எல்லாத்தையும் தாங்குற கடவுளை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த ஆதாரங்கள் இரண்டாம் நபர்னு சொல்ற கிறிஸ்துவ பத்தி பேசுது. இவர் யாரு? இவர் எல்லாத்துக்கும் முன்னாடி இருந்தவர், எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு தாங்குறவர்னு சொல்றாங்க. எல்லாமே அவர் மூலமாவும் அவருக்காகவும் தான் உருவாச்சுன்னும் வருது. அவரோட வல்லமையுள்ள வார்த்தையால அவர் எல்லாத்தையும் தாங்குறாருன்னு சொல்றாங்க. காலம் வெளி உட்பட. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்கேதான் ஒரு பெரிய, எப்படி சொல்றது, ஒரு மர்மம் இல்லனா ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுதுன்னு ஆதாரங்கள் சொல்லுது. இந்த எல்லையில்லாத இந்த உலகத்தையே தாங்குற ரெண்டாம் நபர் தன்னைத்தானே வெறுமையாக்கி ஒரு மனுஷனா ஒரு அடிமை மாதிரி இந்த பூமிக்கு வந்தாருன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையும் தாங்குற ஒருத்தர் எப்படி தான் தாங்குற ஒரு படைப்புக்குள்ளேயே ஒரு பகுதியா இருக்க முடியும்? இது ஒரு தச்சர் செஞ்ச நாற்காலியோட மரக்கட்டையாவே அவர் மாறுற மாதிரி. ஆனா இது அதை விட பல மடங்கு ஆழமானது. இது நம்ம மனுஷ அறிவுக்கு அப்பாற்பட்டதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
அவர் ஏன் அப்படி செய்யணும்? அந்த எல்லையில்லாதவர் ஏன் ஒரு மனுஷனா வரணும்? அதுக்கு ஏதாவது காரணம் இந்த ஆதாரங்கள்ல சொல்றாங்களா?
ஆமா, சில காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு பாவம் செஞ்ச மனுஷங்க பரிசுத்தமான கடவுளை நேரடியா பார்த்தா தாங்க மாட்டாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க. முன்னாடி ஒரு இதுல பார்த்தோமே. ஆனா கிறிஸ்து மனுஷனா வந்தப்போ அவரை பார்த்தவங்க கடவுளோட குணத்தை பார்த்தாங்க. அவர் கடவுளை மனுஷங்க புரிஞ்சுக்கிற மாதிரி வெளிப்படுத்தினார். இன்னொன்னு, பாவத்தோட விளைவான மரணத்தை ஜெயிக்கிறதுக்கும் மனுஷங்களை மீட்கிறதுக்கும் இது ஒரு வழியா இருந்துச்சுன்னு ஆதாரங்கள் சொல்லுது.
ஓ, அப்போ மனுஷங்க கடவுளை அணுகிறதுக்கும் பாவம் மரணம்ங்கிற பிரச்சனையை சரி பண்றதுக்கும் இது ஒரு வழி. ஆனா அந்த இரட்டை இயல்பு, அதாவது ஒரே நேரத்துல முழு கடவுள் முழு மனுஷன், அதுவே ஒரு பெரிய மர்மம் தான் இல்லையா? எப்படி ஒரே நேரத்துல எல்லாத்தையும் தாங்கிட்டு அதே நேரம் இங்க பசியோட வலியோட கடைசியில சிலுவையில கஷ்டப்பட முடிஞ்சது?
அதுதான் இந்த ஆதாரங்கள் சொல்ற ஆழமான மர்மங்கள்ல ஒண்ணு. நம்மளோட இந்த சின்ன அறிவுக்குள்ள அதை அடக்க முடியாது. இந்த இரட்டை இயல்பு, அப்புறம் சிலுவையில நடந்ததா சொல்ற விஷயங்கள், இதெல்லாம் கடைசியில கடவுள் எல்லாத்திலும் எல்லாமுமா மாறுறதுக்கு வழி அமைச்சதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. மரணத்தை ஜெயிச்சது மூலமா ஒரு புதிய படைப்புக்கு வழி உண்டான மாதிரி.
சரி, இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது வாழ்வு, மரணம், உயிர்த்தெழுதல். இங்க ஆதாரங்கள் உயிர்த்தெழுதலே இல்லைன்னு சொன்ன சதுசேயர்கள் இயேசு கிட்ட கேட்ட கேள்வியை பத்தி சொல்லுது. அதுக்கு இயேசு, கடவுள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோட தேவன், அவர் செத்தவங்களோட தேவன் இல்ல, உயிரோடு இருக்கிறவங்களோட தேவன். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உயிரோட தான் இருக்காங்கன்னு சொன்னாரே.
இதுக்கு என்ன அர்த்தம்? செத்தவங்க எப்படி உயிரோட இருக்க முடியும்? இது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். முதல்ல கேக்கும்போது குழப்பமா தான் இருக்கும். இந்த ஆதாரங்கள் இதுக்கு ரெண்டு விதமான விளக்கங்களை கொடுக்குது. ரெண்டும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. முதல் விளக்கம் என்னன்னா, உடம்பு செத்து போனாலும் மனுஷனோட ஆத்துமா அல்லது ஹோன் இந்த ஆதாரங்கள் சொல்ற அந்த பகுதி அது தொடர்ந்து இருக்கு. அது தொடர்ந்து இருக்கு. அது கடைசி நியாய தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இயேசுவை சொல்றாரு, உடம்ப கொல்ல முடியுமே தவிர ஆத்துமாவை கொல்ல முடியாதவங்களுக்கு பயப்படாதீங்க. ஆனா ஆத்துமாவையும் உடம்பையும் நரகத்துல அழிக்கிறவருக்கே பயப்படுங்கன்னு. அப்போ அந்த கடைசி அழிவு, அதாவது இரண்டாம் மரணம் சொல்றாங்களே, அக்கினி கடல், அது வர வரைக்கும் செத்தவங்க ஒரு விதத்துல இருக்காங்க. அதனால கடவுள் பார்வையில அவங்க உயிரோட இருக்காங்க. இது ஒரு இடைப்பட்ட நிலை.
சரி, இது முதல் விளக்கம். மரணத்துக்கு அப்புறமும் ஒரு இருப்பு இருக்கு, அது நியாயத்தீர்ப்புக்காக காத்துட்டு இருக்கு. ரெண்டாவது விளக்கம் என்ன? அது வேற மாதிரி இருக்கா?
ஆமா, ரெண்டாவது விளக்கம் கொஞ்சம் வேற கோணத்துல பாக்குது. இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, யாரு கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் சொல்றபடி வாழ்றாங்களோ அவங்க தான் உண்மையிலே கடவுள் பார்வையில உயிரோட இருக்காங்க. கீழ்ப்படியாம பாவத்துல வாழ்றவங்க அவங்க உடம்பளவுல உயிரோடு இருந்தாலும் ஆன்மீக ரீதியா அவங்க ஏற்கனவே செத்தவங்க மாதிரி. ஒரு ஆதாரம் சொல்லுது, சிற்றின்பத்துல வாழ்றவன் உயிரோட இருக்கும்போதே செத்தவன் அப்படின்னு. இவங்க கடைசி அழிவுக்கு, அந்த அக்கினி கடலுக்கு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டவங்க. சோ இந்த ரெண்டாவது விளக்கம் படி இயேசு சொன்ன எல்லாரும் உயிரோடு இருக்காங்கங்கிறது கடவுளுக்கு உண்மையா கீழ்ப்படிகிற ஜீவனுள்ள விசுவாசிகளை குறிக்குது. கடவுள் ஆன்மீகமா செத்துப்போனவங்களோட கீழ்ப்படியாதவங்களோட தேவன் இல்ல, ஜீவனுள்ளவங்களோட கீழ்ப்படிறவங்களோட தேவன். அதுதான் இதோட அர்த்தம்.
அப்போ இந்த ரெண்டுல எதை எடுத்துக்கிறது? இல்ல ரெண்டுமே உண்மையா? நியாயத்தீர்ப்புக்கு முன்னாடி செத்தவங்களோட நிலைமை பத்தி இன்னும் தெளிவா ஏதாவது சொல்றாங்களா? நித்ரைன்னு ஒரு வார்த்தை வருதே.
ஆமா, நித்ரேங்கிற வார்த்தை வருது. கிறிஸ்து உயிர்த்தெழலைனா கிறிஸ்துவுக்குள்ள செத்தவங்க, நித்திரை அடைஞ்சவங்க கெட்டு போயிருப்பாங்கன்னு பவுல் எழுதுறாரு. ஆனா இந்த நித்திரைனா முழுசா உணர்வே இல்லாம இருக்கிறதா இல்ல ஒருவித உணர்வோட ஓய்வுல இருக்கிறதாங்கிறதுல ஆதாரங்களுக்குள்ளேயே கொஞ்சம் தெளிவில்லாம இருக்கிற மாதிரி தெரியுது. உதாரணத்துக்கு இயேசு சொன்ன லாசரு ஐஸ்வர்யவான் கதையில பாத்தீங்கன்னா, செத்தவங்க உணர்வோட சந்தோஷம், கஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரி வருது. ஆனா சில சங்கீதங்கள்ல செத்தவங்க கடவுளை துதிக்க முடியாது, நினைக்க முடியாதுங்கிற மாதிரி கருத்துக்களும் இருக்கு. அதனால அந்த இடைப்பட்ட நிலைமை சரியா எப்படி இருக்குங்கிறது ஒரு மர்மமா தான் இருக்கு. ஆனா எது எப்படியோ கடைசி நியாய தீர்ப்புங்கிறது இன்னும் எதிர்காலத்துல நடக்க போற ஒண்ணுங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது.
நியாயத்தீர்ப்பு இன்னும் நடக்கலைங்கிறது முக்கியம். இந்த இடத்துல ஆதாரங்கள் முதல் உயிர்த்தெழுதல் ஒன்ன பத்தி சொல்லுது. இது யாருக்கு, எப்ப நடக்கும்?
இந்த முதல் உயிர்த்தெழுதல் ஒரு குறிப்பிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்துக்கு தான் ஆதாரங்கள் சொல்லுது.
அதாவது கடவுளோட கட்டளைகளை கடைபிடிச்சு இயேசுவ பத்தின சாட்சிக்காக உயிரை கொடுத்தவங்க, அப்புறம் சில நிபந்தனைகளை பூர்த்தி செஞ்ச விசுவாசிகள், இவங்க இதுல பங்கு பெறுவாங்க. இது உலகத்தோட கடைசியில நடக்க போற பொதுவான நியாய தீர்ப்புக்கு முன்னாடி நடக்கிற ஒரு நிகழ்வு.
இது ஏன் இந்த பொதுவான நியாயத்தீர்ப்புக்கு முன்னாடி நடக்கணும்? அதோட நோக்கம் என்ன?
நிரூபிக்கிறதுக்காக இது நடக்குது. கடவுளோட வார்த்தைக்காகவும் அவங்க கொடுத்த சாட்சிக்காகவும் கொல்லப்பட்டவங்க உயிர்த்தெழுந்து கிறிஸ்துவோட 1000 வருஷம் ஆட்சி செய்வாங்கன்னு சொல்லப்படுது. இதனால கடைசி நியாய தீர்ப்பு நாள்ல மத்தவங்க கடவுளோட கட்டளைகளை மீறினதுக்காக தீர்ப்பு வாங்கும்போது, ஐயோ இந்த கட்டளை ரொம்ப கஷ்டம், பின்பற்ற முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெற்றவங்க அந்த கட்டளைகளை பின்பற்றினாங்க, அதுக்காக செத்தாங்க. அவங்க கடவுளோட நியாயத்துக்கு சாட்சியா நிப்பாங்க. இது அந்த நியாய தீர்ப்புக்கான தரத்தை உறுதி செய்யுது. அப்புறம் இந்த முதல் உயிர்த்தெழுதல் நடந்தாலும் எல்லாரும் உடனே பரலோகத்துக்கு போறதில்லன்னு ஆதாரங்கள் சொல்லுது. உதாரணமா தாவீது ராஜா இன்னும் பரலோகத்துக்கு போகலன்னு பேதுரு சொல்றாரு. கிறிஸ்து மட்டும்தான் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு ஏறி பிதாவோட வலது பக்கத்துல இருக்காரு. மத்த நீதியுள்ள மரிச்சவங்க அவங்களோட உயிர்த்தெழுதலுக்காக காத்துட்டு இருக்காங்க. மத்த எல்லாரும், அதாவது நீதியுள்ளவங்க அநீதியுள்ளவங்க எல்லாரும் அந்த 1000 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போற கடைசி நியாய தீர்ப்ப சந்திப்பாங்க. அப்போதான் சிலர் நித்திய ஜீவனுக்கும் மத்தவங்க நித்திய ஆக்கினைக்கும் தீர்ப்பு வாங்குவாங்க.
சரி, இவ்வளோ நேரம் நாம பேசினத ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல கடவுளோட அந்த எல்லை இல்லாத, நம்ம அறிவுக்கு எட்டாத பிரம்மாண்டமான தன்மையை பார்த்தோம். ரெண்டாவது, இருப்பு மட்டும் இல்ல, இல்லாமையையும் சேர்த்து எல்லாத்தையும் தாங்கி நிக்கிற அவரோட முழுமையான இறையாண்மையையும் நாம அவருக்குள்ளதான் வாழ்றோங்கிறதையும் கவனிச்சோம். மூணாவதா, எல்லாத்தையும் தாங்குற கடவுளே மனுஷனா வந்து வாழ்ந்த அந்த கிறிஸ்துவோட இரட்டை இயல்பை பத்தின ஆழமான மரணத்தை பத்தி பேசணும். நாலாவதா, மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது, ஆத்மாவோட அந்த இடைப்பட்ட நிலை, முதல் உயிர்த்தெழுதல், கடைசி நியாய தீர்ப்பு பத்தின இந்த குறிப்பிட்ட பார்வைகளை ஆராய்ஞ்சோம். இப்போ இதெல்லாம் நம்மளை எங்க கொண்டு போகுது? இதிலிருந்து நீங்க முக்கியமா என்ன எடுத்துக்கலாம்?
இது திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். நாம படைப்புகள், நம்ம புரிதலுக்கு ஒரு எல்லை இருக்கு. யோபு புத்தகத்துல கேக்குற மாதிரி, கடவுளோட ஆழமான விஷயங்களை நீ ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்க முடியுமா? எல்லாம் வல்லவரோட முழுமைய நீ அறிய முடியுமா அப்படின்னு. நாம காலத்துக்குள்ள வாழ்றோம். ஆனா நாம வாழ்ற இந்த காலத்தையே தாண்டி நிக்கிற ஒருத்தரால, அந்த காலத்தையே தாங்குறவரால நாமும் தாங்கப்படுறோம். இதை நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாது. அறிவுங்கிறது அவர் தன்னை வெளிப்படுத்துறது மூலமா மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. நம்ம சொந்த முயற்சியில நம்ம அறிவால மட்டும் இந்த மர்மங்களை விளக்க முடியாது. அது ஒரு வெளிப்பாடா, ஒரு பரிசா மட்டும்தான் வர முடியும். இதுதான் இந்த ஆதாரங்களோட மைய கருத்து.
அருமையா சொன்னீங்க.
இறுதியா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த ஆதாரங்கள் காட்டுற மாதிரி கடவுள் வந்து தேசங்களையே தூசி மாதிரி ஒண்ணுமே இல்லாத மாதிரி பார்க்கறாரு. அதே நேரத்துல புழு மாதிரி இருக்கிற மனுஷங்களும் ஒரு காலத்துல பெரிய சக்தியா இருந்து விழுந்து போன தூதர்களும் இருக்காங்க. இப்போ நாம பார்த்த மாதிரி கடவுள் இல்லாம எல்லாத்தையுமே தாங்குறார், எல்லாமே அவரோட முழு கட்டுப்பாட்டுல இருக்குன்னா, அப்போ அந்த கடவுளை எதிர்க்கிறதுங்கிறதுக்கு உண்மையில என்ன அர்த்தம்? ஒரு படைப்பு தன்னை தாங்கிட்டு இருக்கிற படைப்பாளரை எதிர்க்கிறது எப்படி சாத்தியம்? அவரோட அந்த எல்லையற்ற முழுமையான ஆட்சிக்குள்ள இந்த எதிர்ப்பு, இந்த போராட்டம் எதை குறிக்குது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.